அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். சரிங்களா? எல்சி இந்த LCM HCF பார்த்துட்டு இருந்தோம். ஒரு நாலு பார்ட் பார்த்து பார்த்துருக்கோம். சரிங்களா? இது பார்ட் ஃபைவ். இதில் நீங்கள் தான் சம் போட போறீங்க. நான் என்னன்னா இதில் ஒரு மெத்தடுக்காக நான் இந்த சம் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? அது என்ன மெத்தட் மட்டும் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ மதிப்பு பாருங்க, இந்த சம் பாருங்க. மதிப்பு மூன்று குறைக்கப்பட்ட, குறைக்கப்பட்டனா இருந்திருக்கிற மதிப்புல என்ன பண்ணியிருக்காங்க? மைனஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மதிப்பு மூன்று குறைக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஒன்னு, இருபத்தி எட்டு, முப்பத்தாறு, நாற்பத்தி ஐந்தால் மீதியின்றி வகுபடும் மிகச்சிறிய எண். மிகச்சிறிய எண்ணாவே அங்க என்ன போடணும்? LCM போடணும். அப்ப கொடுத்திருக்கிற நம்பர்ல LCM போட்டுட்டு, சரிங்களா, அந்த வர்ற ஆன்சர் LCM வரும்போது வரும்ல அந்த ஆன்சர், அதை என்ன பண்ணிடணும்? மைனஸ் பண்ணிடணும். மதிப்பு மூன்று குறைக்கப்பட்ட நிலையில் இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்து குறைக்கப்பட்ட அப்படின்னு கொடுத்திருந்தா அங்க என்ன பண்ணணும் அப்படின்னா LCM கண்டுபிடிச்சு, சரிங்களா, பிளஸ் பண்ணணும். வர்ற ஆன்சர் கூட வர்ற ஆன்சரை பிளஸ் பண்ணணும். எதை பிளஸ் பண்ணணும்? இந்த மூணை பிளஸ் பண்ணணும். சரிங்களா? என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை குறைக்கப்பட்ட மைனஸா இருந்தா பிளஸ் பண்ணணும். LCM கண்டுபிடிச்சு பிளஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, LCM எப்பவும் போல போட்டுருங்க. LCM இந்த இருபத்தொன்னு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு போட்டீங்கன்னா ஒரு LCM வரும்ல, அந்த LCM அப்படியே எடுத்து ஆன்சர் எழுதிடக்கூடாது. அது கூட என்ன பண்ணணும்? பிளஸ் மூணை ஆட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்க மூன்று குறைக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த சம் பாருங்க, எந்த எண்ணை மும்மடங்காக மாற்றும் பொழுது பன்னெண்டு, பதினைந்து, எட்டு, இருபத்தி நாலில் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப எந்த எண்ணை மும்மடங்காக, அப்ப மும்மடங்குன்னா என்ன பார்த்தாங்க? மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப எந்த எண்ணை, ஒரு எண்ணை மும்மடங்கா மாற்றும் பொழுது ஏதாவது ஒரு எண், அந்த எண்ணை மும்மடங்கா மாற்றும் பொழுது, அப்ப ஒரு எண்ணின் மும்மடங்கு அப்படின்னா மூணு இன்ட்டு எக்ஸ்ன்னு போட்டுக்குமா? அப்ப இந்த மும்மடங்கு அப்படிங்கிறது என்ன? த்ரீ தானே. மும்மடங்காக மா-, புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? ஒரு எண்ணை மும்மடங்காக மா-, ஒரு எண்ணின் மும்மடங்கு அப்படின்னாவே அந்த தெரியாத எண் எக்ஸ், மும்மடங்குன்னு என்ன போடுவோம்? த்ரீ இன்ட்டு எக்ஸ், அப்ப த்ரீ. சரிங்களா? மும்மடங்காக மாற்றும் பொழுது பன்னெண்டு, பதினைந்து, எட்டு, இருபத்தி நாலில் மீதியின்றி வகுப்படும். அதாவது மிகச்சிறிய எண், அதாவது ஒரு நம்பர் கொடுத்துட்டு மும்மடங்கு இந்த மாதிரி கேட்டாங்கனாலும் மீதியின்றி வகுப்படும்னாலும் LCM கண்டுபிடிச்சிடுறீங்க. எப்பவும் போல இந்த நம்பருக்கு LCM கண்டுபிடிச்சிட்டு வர்ற ஆன்சர் கூட என்ன பண்ணணும்? இந்த த்ரீயை டிவைட் பண்ணணும். LCM டிவைட் பை த்ரீ. அப்ப பிளஸ் ஒன்னுனா மைனஸ் பண்ணணும், மல்டிபிளிகேஷன் வந்ததுன்னா டிவைட் பண்ணணும். அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மைனஸ் வந்தது அப்படின்னு என்ன பண்ணணும்? பிளஸ் பண்ணணும். டிவைட் வந்ததுன்னா இன்ட்டு பண்ணணும். சரிங்களா? இவ்வளவுதான். அடுத்து பாருங்க, நாற்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி நாலு ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் நான்கு இலக்க மிகப்பெரிய எண் யாது? இந்த கொஸ்டின் நான் இந்த மெத்தட்ல கொண்டு வந்துட்டேன், இருந்தாலும் சொல்றேன். சரிங்களா? இதுக்கு LCM கண்டுபிடிச்சிடுறீங்க. LCM கண்டுபிடிச்சிட்டா LCM கண்டுபிடிச்சிட்டு வர்ற LCM ஒரு LCM, சரிங்களா, ஒரு ஆன்சர் LCM வருது. அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மிகச்சிறிய வகுப்படும் நான்கு இலக்க எண். நான்கு இலக்க எண்ங்கிறது என்னது? இதான் மிகச்சிறிய நான்கு, மிகப்பெரிய நான்கு இலக்க எண். ஏன்னா இதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா பத்தாயிரம் வந்துடும், அஞ்சு இலக்கம் வந்துடும். புரியுதுங்களா? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறதா மிகப்பெரிய நான்கு இலக்க எண். இதால வர்ற LCM என்ன பண்ணணும்?
L C M divide பண்ணணும். டிவைட் பண்ணிட்டு இங்க ஒரு மீதி வரும் பாத்தீங்களா? சரிங்களா? அந்த மீதி எண் மீதி தான் பண்ண பண்ணணும். மீதி இன்றி வகுப்படும் நான்கு இலக்க மிகப்பெரிய எண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த வர்ற மீதியை இந்த எண்ணு கூட என்ன பண்ணிடணும்? மைனஸ் பண்ணிடணும். சரிங்களா? இது நான் உங்களுக்கு வந்து பிரீஃபாகவே போட்டுறேன். இது இந்த மெத்தட் கொண்டு வரும்போது உள்ள வந்துருச்சு, பார்த்துக்கலாம். அடுத்தது ஆறு ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டால் வகுப்படும் மீதி இரண்டை தரும். அப்ப மீதி இரண்டை தரும் அப்படின்னு வந்துருச்சுன்னா இரண்டை தந்துருச்சு அப்படின்னா வர்ற L C M கூட பிளஸ் பண்ணணும். வர்ற L C M கூட கொடுத்துருக்க நம்பரை பிளஸ் பண்ணணும். மீதி இன்றி அப்படின்னு வந்துருச்சுன்னா வெறும் L C M மட்டும் போட்டா போதும். இந்த மாதிரி கொஸ்டின்ல L C M கண்டுபிடிச்சிட்டு வர L C M கூட L C M கண்டுபிடிக்கிறது நிறைய சம் போட்டிருக்கோம். இதுலயும் அதே மாதிரி L C M போட்டுருங்க. போட்டுட்டு பிளஸ் டூ என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது எந்த மிகச்சிறிய எண்ணுடன் ஒன்பதை கூட்டினால் கிடைக்கும் எண் இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலால் மீதியின்றி வகுப்படும். அப்ப கூட்டினால் கூட்டினால் வந்துருச்சா? அப்ப L C M கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். எதை? ஒன்பதை. புரியுதுங்களா? இங்க பாருங்க, குறைக்கப்பட்ட மைனஸ் வந்தது பிளஸ் பண்ணணும், பெருக்கல் வந்தது டிவைட் பண்ணணும், இங்க கூட்டினால் பிளஸ் வந்திருக்குது அப்ப என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். மைனஸ் வந்தது பிளஸ் பண்ணணும், பிளஸ் வந்திருக்குது மைனஸ் பண்ணணும், இன்ட்டு வந்தது டிவைட் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி டிவைட் வந்தது அப்படின்னு என்ன பண்ணணும்? இன்ட்டு பண்ணணும். வர்ற L C M கூட என்ன பண்ணணும்? இன்ட்டு பண்ணணும். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? இந்த மெத்தடை கொண்டு வர்றதுக்காக குறைக்கப்பட்ட அப்படின்னு வந்ததுன்னா என்ன பண்ணணும்? நீங்க பிளஸ் பண்ணணும். அதே மாதிரி மல்டிபிளிகேஷன் வந்ததுன்னா டிவைட் பண்ணணும். அதே மாதிரி பிளஸ் வந்ததுன்னா மைனஸ் பண்ணணும். இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க மீதி தரும் அப்படின்னா வர்ற L C M கூட பிளஸ் டூ எடுக்கணும். மீதி இன்றி அப்படின்னு மீதி இரண்டு இரண்டை தரும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா வெறும் L C M மட்டும் எடுத்தா போதும். சரிங்களா? இந்த நாலு மெத்தட் தெரிஞ்சுங்க. இது மட்டும் தெரிஞ்சுங்க. பிளஸ் வந்தா மைனஸ், மைனஸ் வந்தா பிளஸ், இன்ட்டு வந்தா டிவைட், டிவைட் வந்தா இன்ட்டு. சரிங்களா? இந்த கான்செப்ட் சொல்றதுக்காக தான் இது. இது இந்த மாதிரியான சம்ஸ் எல்லாம் அடிக்கடி கேட்கறாங்க. நீங்க கண்டிப்பா இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு என்ன ஆன்சர், இதுக்கு என்ன ஆன்சர், சரிங்களா? இந்த சம்ம வேணா விட்டுருங்க, இதுக்கு என்ன ஆன்சர், இதுக்கு என்ன ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்க. L C M நம்ம நிறைய போட்டிருக்கோம். தாவகத்தில் போட்டு போடுவோம்ல, இப்ப கடைசி வரைக்கும் ஒண்ணு வருது அந்த மெத்தட் தான். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சம்க்கு L C M பண்ணோனையும் பிளஸ் த்ரீ ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க, சம்ம எழுதுங்க. எழுதிட்டு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து என்ன ஆன்சர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கிளியரா தெரியல அப்படின்னா லேண்ட்ஸ்கேப்ல வச்சுக்கோங்க. லேண்ட்ஸ்கேப்ல வச்சுட்டு நீங்க குவாலிட்டி, வீடியோடைய குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா குவாலிட்டியா தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த மாதிரி வந்து அப்ப இது அதே மாதிரி அது இதுக்கு L C M கண்டுபிடிச்சு வர ஆன்சர் கூட டிவைட் பண்ணுங்க, அதான் ஆன்சர். அதே மாதிரி இதை இது வந்து L C M கண்டுபிடிச்சு பிளஸ் டூ ஆட் பண்ணுங்க, அதான் ஆன்சர். இது வந்து வர L C M கூட மைனஸ் பண்ணுங்க, அதான் ஆன்சர். சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோட பார்ப்போம். Thank you.